எழுபத்தெட்டாவது இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு திருச்சபையில் தேசிய கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. ஆனந்த பாக்கிய திருச்சபையின் போதகரும் ஏ எஸ் எம் டி நியூ அங்ளிகன் சினாட் சென்னை மண்டலத்தின் துணைத் தலைவருமான பேராயர் மாதவன் தலைமையில் பனையூர் கிராமத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பிரதம பேராயர் டாக்டர் கே ஜெய்சிங் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேராயர்கள் சென்னை மண்டல செயலாளர் இன்பராஜ், பேராயர் தேவதாஸ் ஐயா, சென்னை காஞ்சிபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராயர் அன்பு ஜோசப், கேனன்மார்கள், செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த Canon Neelamegam, Canon Babu, Canon Deenadayalan, Canon Gangasamy, மூத்தாயர் ஆமோஸ் ஐயா, போதகர் ஜான்பாபு உட்பட பெரும் திரளாக சபை விசுவாசிகள், ஊர் பொதுமக்கள், அரசியல் பாகுபாடு இன்றி அனைவரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்கள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு மருத்துவ உபகரணம் வழங்கப்பட்டது.
அன்பு ஆண்டவர் மாதவன் ஆண்டவரே, சபை திருச்சபையிலே ஆண்டவரே கர்த்தர் தாமே ஆண்டவரே அப்பா நடத்துவதற்கு உதவி செய்வதற்கு நன்றி. ஆண்டவரே அப்பா, இந்த நிகழ்ச்சி ஆண்டவர் துவக்கத்திலிருந்து முடிவு வரை உம்முடைய பிரசன்னம் உம்முடைய மகிமை கூட இருந்து நடத்தட்டும். இதோ ஆண்டவர் எங்கள் பிரதம பேராயர் ஆண்டவர் ஜெய்சிங் ஐயாவையும் கர்த்தர் இந்த நாளிலே கொண்டு வந்து இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்ள கர்த்தர் ஏற்படுத்தின கிருபைக்காக, அது மாத்திரமல்ல ஆனந்த பாக்கியம் திருச்சபை மக்களும் ஆண்டவரே அப்பா வந்திருக்கிற அந்த அரசியல் தலைவர்களும் ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு ஆண்டவரே அப்பா பொதுமக்களும் இந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும் உடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும். இயேசுவின் நாம.
பயப்படாதே, தைரியமாயிரு, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நமஸ்காரம். இந்த தேசத்திற்கு பிரதான கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது தேசத்திலே பிள்ளையை பார்க்கிலும் காணவில்லை என்பதுதான் இந்த வேத.
பின்னாடி சொல்லுங்க. இந்தியா எங்கள் தாய் திருநாடு. நாங்கள் அனைவரும் இந்தியர்கள். வேற்றுமை எதுவும் எங்களுக்குள் இல்லை. ஜாதி, மதம், மொழி, இனம் வேறுபாடின்றி நாங்கள் ஒற்றுமையுடன் வாழ்கிறோம். எங்கள் இந்தியா ஒரு பரந்து விரிந்த தேசம். இங்கே சமாதானமும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும்படி வேண்டுகிறோம். எங்கள் தேசத்தை ஆளுகை செய்கிற தலைவர்களுக்கு நாங்கள் வேண்டுகிறோம். அவர்களுக்கு நல்ல கிருபையும் ஞானமும் உண்டாகும்படி வேண்டுகிறோம். எல்லாம் கை தட்டு. அதனால ஆ வாங்கி எல்லாரும் ஸ்வீட்லாம் வாங்கிட்டீங்களா? ஐயா ஐயெல்லாம் தெரியுது. ஆ அது பேர எல்லாம் முடிஞ்சிச்சா? எல்லாம் பாக்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சா?